அதிக நேரம் ஒரு குழந்தை வந்து அந்த மொபைல்லே இருக்கு, பேரண்ட்ஸும் அதே மாதிரி ஒரு குணம் உள்ளவங்க அப்படின்னு எடுத்துக்குவோம். அவங்க ஆளாளுக்கு ஒரு மொபைல் வச்சிருக்காங்க, அந்த குழந்தை இந்த மொபைல்லே பார்த்துட்டு இருக்கு அப்படின்னா நாளடைவுல அந்த குழந்தைங்களுக்கு என்னென்ன மாதிரி உடல் ரீதியான மன ரீதியான என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும்?
ஆக்சுவலா அந்த மொபைல் பாக்குறதுனால அவங்களுக்கு வந்து சோசியலைசேஷன் குறைஞ்சு போயிடுது. மத்தவங்களோட எப்படி விளையாடணும், மத்தவங்களோட எப்படி பேசணும், யார் யார்கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் அந்த சோசியலைசேஷன் புவர் ஆயிடுது. ரெண்டாவது வந்து அவங்க ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளேயே இருக்காங்க, ப்ராட் திங்கிங் வர்றது கிடையாது. நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு தெரியாமையே போயிடுது. இந்த குழந்தைக்கு இந்த வயசுல என்னெல்லாம் தெரிஞ்சிருக்கணும், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 3 வயசு குழந்தைக்கு பக்கத்து வீட்டு அக்கா என்னெல்லாம் நல்லது செய்யறாங்க அப்படின்னு அது மனசுல பதிஞ்சுச்சுன்னா அது பெரிய பிள்ளை ஆகும்போது ஓகே அந்த அக்கா அப்படி செஞ்சாங்க அப்படிங்கிறது அது இன்வேரியபிளா அதுக்கே மனசுல தெரியும்.
ம்.
அது நல்ல விஷயமா இருந்தா நிச்சயமா நல்ல விஷயமா தான் அது வந்து மனசுல பதிஞ்சிருக்கும். இப்போ மொபைல்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அது நம்ம மனசுல பதியறது வந்து தேவையில்லாத விஷயங்கள் தான் நிறைய பதியுது. ரெண்டாவது பாயிண்ட் வந்து ஒருத்தரோட ஒருத்தர் பேச்சுத்தன்மை குறைஞ்சு போயிடுது. நம்ம வாயால பேசுற வெர்பல் கான்வர்சேஷன் குறைஞ்சு போயிடுது. வெர்பல் கான்வர்சேஷன் குறைஞ்சு போச்சு அப்படின்னா நம்மளோட திங்கிங் கெப்பாசிட்டியும் குறைஞ்சு போயிடுது. அதே மாதிரி உடல் ரீதியா பாத்தீங்க அப்படின்னா பிசிக்கல் ஆக்டிவிட்டி நேச்சுரலி இல்லாம போயிடுது.
ம்.
ஸோ பிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லைன்னா உடல் பருமன் வரும். உடல் பருமன்னால வரக்கூடிய நீரிழிவு நோய், பிளட் பிரஷர், கார்டியாக் ப்ராப்ளம்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் யங் ஏஜ்லேயே வருது. ரெண்டாவது வந்து டிப்ரெஷன், மன அழுத்தம் வந்து மொபைல் பாக்குற குழந்தைங்களுக்கு ரொம்ப அதிகமா வருது. 2.8% இன்க்ரீஸ் அப்படிங்கறத லேட்டஸ்ட் லான்செட் வந்து சொல்றாங்க.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம ஏன் அந்த ரிஸ்க் கொடுக்கணும் குழந்தைங்களுக்கு? ஸோ நம்ம முதல்ல நம்ம கரெக்ட் பண்ணிக்கணும். ஒரு விஷயம் சொல்லுவாங்க, children do not follow your advice, they follow you அப்படிங்கிறது முக்கியம்.
ம்.
குழந்தைங்க உங்களை பார்த்து நடந்துக்கிறாங்க, உங்களோட அட்வைஸை பேஸ் பண்ணி நடக்கிறது இல்லை. ஸோ நம்ம எப்படி நடக்கிறோமோ அதே மாதிரி தான் குழந்தைங்க நடப்பாங்க. ஸோ அம்மாக்களும் அப்பாக்களும் நம்ம மொபைல் பார்க்கறத வீட்டுக்கு வந்தா குறைச்சிக்கணும். அல்லது பார்க்காம இருக்கிறது ஒன்றும் தப்பே கிடையாது, ரொம்ப அவசியம்னா மட்டும் அதை பார்த்துக்கணும். குழந்தைங்களோட நம்ம ஃபேமிலி டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். டெய்லி ஒரு மணி நேரம் என் ஃபேமிலியோட நான் ஸ்பெண்ட் பண்ணுவேன் அப்படிங்கறத ஒரு ஆக்டிவிட்டியா எவ்ரிடே வச்சுக்கணும். எல்லா பேரண்ட்ஸும் முடியுதோ முடியலையோ எவ்வளவுதான் டயர்டா வந்தாலும் அதை ஒரு ஆக்டிவிட்டியா வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா நம்மளோட மன அழுத்தம், குழந்தைங்களோட மன அழுத்தம், குழந்தைங்க அன்னைக்கு ஸ்கூல்ல என்ன நடந்துச்சுங்கிறது ஃப்ரீயா சொல்ற ஒரு ஆட்கள் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கான்பிடன்ஸ் எல்லாமே இம்ப்ரூவ் ஆகும். ரெண்டாவது வந்து அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் இன்னும் பெட்டர் ஆகும். ஸ்கூல் பர்ஃபார்மன்ஸும் சரி, சோஷியல் பர்ஃபார்மன்ஸ், மற்றவங்களோட பிஹேவ் பண்ணிக்கிறது, மற்றவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறது எல்லாமே நிச்சயமா வித்தியாசம் இருக்கும். அதனால மொபைலுங்கிறது ஒரு என்ன சொல்றது, ஒரு மான்ஸ்டர் தான் சொல்லணும் குழந்தைங்களுக்கு.
ம்.
எங்கிட்ட வர குழந்தைங்க எல்லாம் பேரண்ட்ஸ் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, ரொம்ப மொபைல் பாக்குறேன் மேடம் அப்படின்னா நம்ம கேட்டோம்னு வச்சுக்கோங்க, ஏன் பையன் மொபைல் பாக்குறேன், என்ன வீட்டை விட்டு வெளியே விளையாட விட மாட்டேங்கிறாங்க ஆண்டி, வெளியில போகாத உனக்கு வந்து சரியா இருக்காது அப்படின்னு அம்மாக்கள் ஏன் வீட்டுல உட்கார வைக்கிறாங்க?
ம்.
வீட்டுல உட்கார வச்சா நம்ம குழந்தைங்க மாதிரி விளையாடணும்.
ம்.
அப்படி இருந்தா நீ ஓகே, நீ வெளியில போகாதன்னு சொல்லலாம். வெளியிலயும் நீ போகாத, வீட்லயும் சும்மா உட்காருன்னா குழந்தைங்க எப்படி உட்காரும்? முக்காவாசி சில்ட்ரன் வந்து அவங்க அதான் சொல்லுவாங்க, என்ன வெளியில விளையாட விட்டா நான் மொபைல் பார்க்க மாட்டேன் ஆண்டி. இது வந்து காமனா நான் கேட்ட ஆன்சர்.
ம்.
ஸோ அதனால பேரண்ட்ஸ் தான் காரணம். நம்ம குழந்தைங்களை உள்ள உட்கார வச்சுட்டு அவங்கள ஒண்ணுமே பண்ண விடாம இருந்தோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு மொபைல் தான் நேச்சுரல் அட்ராக்ஷன்.
இதே மாதிரி இன்னும் இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.